இன்றைக்கி சென்னை ரீஜன் தேட்டர்ஸில் புக்கிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு விவரமாக பார்த்துடலாம். ரெண்டாவது நாளான இன்றைக்கி DD next level படத்துக்கு இரநூத்தி இருபத்தி நாலு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தாறு ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் நாலு ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இதுவே Maaman படத்துக்கு நூற்றி எண்பத்தி ஒன்பது ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பது ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ரெண்டு படங்களுமே டீசன்ட் லெவல் பர்ஃபார்மன்ஸை தான் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கு. சசிகுமாரோடைய Tourist Family படத்துக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் தொண்ணூற்றி ரெண்டு ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் மூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஃபைனல் டெஸ்டினேஷன் படத்துக்கு இன்றைக்கி அறுபத்தி ஒன்பது ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. Mission impossible படத்துக்கு நூறு ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. மொத்தத்தில் இன்றைக்கி சென்னை ரீஜன் தேட்டர்ஸில் டாப் ஃபைவ் பர்ஃபார்மன்ஸ்னு லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் Mission impossible, செகண்ட் பிளேஸில் Tourist Family, தேர்டு பிளேஸில் D D next level, fourth பிளேஸில் ஃபைனல் டெஸ்டினேஷன், ஃபிஃப்த்து பிளேஸில் Maaman. அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை இந்த அஞ்சு படங்களும் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.